எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்கள் வில்லேஜ் அம்மணி பேசுகிறேனுங்க. ஏனுங்க, இன்றைக்கி நம்ம மாட்டுக்கு அடர் தீவனம் எப்படி கொடுக்கறதுன்னு தான் பார்க்க போகிறோமுங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து பசுந்தீவனம் மாட்டுக்கு எப்படி கொடுக்கறது, அது எந்த நேரத்தில் கொடுக்கறது, எத்தனை கிலோ கொடுக்கோன்னு, எந்த மாதிரியான வகையான பசுந்தீவனமெல்லாம் கொடுத்தா மாட்டுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குன்னு சொல்லி போட்டு ரொம்ப தெள்ள தெளிவாக நம்ம அனுபவத்தை ஒரு வீடியோவாக போட்டிருக்கிறோமுங்க. யாராவது புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம வில்லேஜ் அம்மணி சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க, சரிங்களா? சரிங்க, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே போகலாங்களா? அதாவது வந்து வாத் போட்டிங்கன்னா மாட்டுக்கு வந்து பசுந்தீவனம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி தானுங்க அடர் தீவனம் ரொம்ப ரொம்ப முக்கியமுங்க. அந்த அடர் தீவனம் எப்படி கொடுக்கறது, அது என்ன அடர் தீவனம்னா என்ன, பசுந்தீவன கலவை என்னன்னு உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன். இது வந்து அடர் தீவனம். அடர் தீவனம் எந் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அதில் உள்ள அடங்கும் அப்படின்னு பார்க்கலாமுங்க. புண்ணாக்கு வகைகளுங்க, அடுத்து பொட்டு வகைகள், தானிய வகைகள், இதெல்லாம் சேர்ந்தது தானுங்க அடர் தீவனமுங்க. நம்ம எந்த அளவுக்கு பசுந்தீவனம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அடர் தீவனம் ரொம்ப ரொம்ப முக்கியமுங்க. இது கொடுக்கும்போது தான் மாட்டுங்களுக்கு பால் உற்பத்தி இன்னும் அதிகரிக்குமுங்க, சரிங்களா? இதை வந்து பார்த்திங்கன்னா அவங்கவுங்க சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி பண்ணுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கலப்பு தீவனம்னு கடையில் விற்கிறாங்க, தீவன பொருளெல்லாம் விற்கிற இடத்துல அதை வாங்கிட்டு வந்து அப்படியே கூட கலந்து வச்சிட்றாங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா தானியங்கள்லாம் வாங்கி அது இத்தனை இத்தனை ஒரு மாட்டுக்கு இத்தனை கிலோன்னு சொல்லி போட்டு அதை வாங்கி குருணையாக அரைச்சி வச்சோ இல்லை மாவு தவிடாக அரைச்சி வச்சோ அதையும் கொடுக்குறாங்க, சரிங்களா? அது அவங்கவுங்க சௌகரியத்துக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாமுங்க. நாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கலப்பு தீவனமாக வாங்கி தான் கொடுக்குற போட்டுட்ருக்கிறோமுங்க, சரிங்களா? கலப்பு தீவனம்னு கடையில் விற்கிறாங்க, அது நல்ல ரிசல்ட்டும் இருக்குதுங்க. அதில் வந்து நான் சொன்ன மாதிரி பொட்டு வகைகள், அதாவது இந்த சோயா பொட்டு, கடல பொட்டு, துவரம் பொட்டு, உளுந்தம் பொட்டு, இத்தனை நிறைய பொட்டு வகைகளெல்லாம் கலந்து அது கூட வந்து பார்த்திங்கன்னா மக்காணி, அப்புறம் தானிய வகைகள் எல்லாமே சேர்ந்து அரைச்ச கலவையாகவே விற்பாங்க. அதை அதை கலப்பு மாவுன்னு சொல்லுவாங்க, அதையும் வாங்கிக்கலாமுங்க. அது கூட நீங்கள் தனிப்பட்ட முறையில், நாங்கள் தனிப்பட்ட முறையில் மக்காணியும், அதாவது மக்காச்சோளம் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் வாங்கி அரைச்சிக்குவோங்க. எல்லாம் கலப்பு மாவை கலந்து வச்சுக்கிறதுங்க, சரிங்களா? இது கூட வந்து புண்ணாக்குங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். புண்ணாக்கு வந்து ஏன்னா நம்ம எந்த அளவுக்கு புண்ணாக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு மாட்டுக்கு பால் உற்பத்தியும் அதிகமாகுமுங்க. அது கூட மறக்காமல் நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், ஆடு மாடுங்களுக்கு கம் கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா தாதுப்பு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால் நான் தாதுப்புக்குன்னே ஒரு வீடியோவே போட்டிருக்கிறேன். கண்டிப்பாக புதுசாக பார்க்குறீங்க ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். அந்த தாதுப்புவை கண்டிப்பாக இது கூட சேர்ந்து ஆட் பண்ணி கொடுக்கறனால மாட்டுக்கு ஆரோக்கியம் அதிகரிக்குதுங்க. நாங்கள் இந்த அடர் தீவனம் கொடுக்குற நேரம் பார்த்திங்கன்னா ரெண்டு நேரம் கொடுக்குறோமுங்க, காத்தாலையும் பொழுதோடையுமுங்க. காத்தால நேரம் பார்த்திங்கன்னா நாங்கள் இப்போது வெடிகாலையில் மொதக்காடு எங்கள் ஆடு வந்து கறக்க வர்றனால பால்கார நேரத்துலேயே வந்துடுவாருங்க. அதனால நாங்கள் என்ன பண்ணோம், மூணு மணிக்கே வெடிகாத்தால மூணு மணிக்கே வந்துடுவாருங்க. பாலை கறந்தோடனே என்ற வண்ணாடி என்ன பண்ணுவாருன்னா தட்டு எடுத்து போட்டுருவாருங்க. ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், மாட்டுக்கு பாலை கறந்த உடனேயே மொதல் தீவனத்தை போட்டுறணும். மாடு வந்து படுக்க விடக்கூடாதுங்க.
ஏன்னா நான் அதுக்கு என்ன காரணம்னு நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேங்க. மடி வீக்கம் வர்றதுக்கு மெயின் காரணம் பாலை கறந்ததும் மாடு படுத்துதுன்னா மடி வீக்கம் வரும்னு சொல்லி நான் ஏற்கனவே என்ற வீடியோவில் சொல்லிக்கிறேன். புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா மறக்காமல் ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு மடி வீக்கம் எதனால் வருதுன்னு சொல்லி தெளிவாகவே போட்டிருக்கிறேனுங்க. அதனால் பாலை கறந்த உடனே தீவனத்தை போட்டுருங்க. அப்படி என்ற வண்ணாடி தட்டு போட்டு வந்துடுவாருங்க. நாங்கள் ஒரு நாலு நாலரைங்கும் போது போய் காத்தால சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே காத்தால நேரத்துலேயே போனோன்னா ஒரு அஞ்சு மணிங்கும் போதெல்லாம் மாடு வந்து தாலியில் கட்டிடுவோமுங்க. அதாவது தண்ணி ஊற்றி பஞ்சு புண்ணாக்கெல்லாம் மொதல் நாள் ந நைட்டெல்லாம் ஊற வச்சுருப்போங்க. காத்தால புண்ணாக்கு, மாவு, கலப்பு மாவு, த மக்காணி மாவு எல்லாம் எடுத்து போட்டு மாடை ஃபுல்லாக வயிறு நிறைய தண்ணி கட்டி விட்ருவோமுங்க. தண்ணி கட்டதும் ஒரு ஆறரை ஏழு மணிங்கும் போதெல்லாம் மாடெல்லாம் தோப்புக்குள்ளே வந்துருமுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தோப்புக்குள்ளே ஏதாவது வெள்ளாமை ஓட்டுவிட்டு மேய்ச்சலுக்கு மாடு விட்டாலும் சரிங்க, இல்லை தீவனம் நாங்கள் தீவனத்தை எடுத்து எடுத்து போட்டுருவோம். ஏன்னா வெயிலில் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் மாடு வந்து வெளியே விட்ற விட்றது இல்லைங்க. அப்படியே நாங்கள் வெளியே கட்டினாலுமே ஒரு பத்து மணி வரைக்கும் தான் அது மாடு வெயிலில் நிற்கி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தோப்புக்குள்ளே தான் பிடிச்சி கட்டியிருப்போம். நாங்கள் இப்போ தட்டைப்பயிறு, கொள்ளு இது மாதிரி ஏற்கனவே எல்லாம் விதைச்சி அதில் வெ அந்த வெள்ளாமை வந்தப்போ நாங்கள் மாட்டை கட்டின வீடியோவும் போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ நாங்கள் அதை வந்து தோப்புல கட்டிடுறோமுங்களா. இனி இதுக்கப்புறம் நாங்கள் தீவனத்தை போட்டு மதியானம் மறுபடியும் பார்த்திங்கன்னா ஒரு மணிக்கு பால்காரர் வருவார். கறந்தாச்சுன்னா திருப்பி தீவனம் போடுவோம். இது இப்படியே ரொட்டேஷன் ஆகி கரெக்டாக மறுபடியும் சாயந்தரம் அஞ்சு மணிங்கும் போது மறுபடியும் தாலிக்கு வந்து மாடு வந்துருமுங்க. பொழுதோடு எல்லாம் கொண்டு வந்து கட்டிடுவோம், தண்ணி கட்டிடுவோம். இந்த மாதிரி காத்தால அஞ்சு மணிக்கும் பொழுதோட அஞ்சு மணிக்கும் பார்த்திங்கன்னா நாங்கள் அடர் தீவனம் கொடுக்கறது வழக்கமாக வச்சுக்கிறோமுங்க. நாங்கள் இந்த டைமிங்கை மட்டும் மாற்றவே மாட்டோம். ஏன்னு கேட் ஏன்னா மாடு பருவநிலைக்கு வந்ததுலேருந்தே நாங்கள் இந்த இந்த சைக்கிள், அதாவது இந்த நேரத்தையே வந்து நாங்கள் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவோமுங்க. அதனால் இதே டைம் தானுங்க. ஒரு வேளை நாங்கள் எங்கேயாவது வெளியே போயிட்டு முன்ன பின்ன வர்ற மாதிரி இருந்தால் கொஞ்சம் ஒரு ஒரு அரை மணி நேரம் முன்ன பின்ன ஆகுமோ தவிர மற்றபடி நாங்கள் ரொம்ப லேட்டாலாம் தண்ணி காட்ட மாட்டோங்க. ஏன்னா இந்த தண்ணியெல்லாம் இந்த தீ அந்த அடர் தீவனம் தின்று முடிச்சதுக்கப்புறம் தானுங்க அதுக்கு வந்து நம்ம நைட்டு போடுற பசுந்தீவனத்தை எடுத்துக்கிறதுக்கு அந்த ஒரு கரெக்டாக இருக்குமுங்க அந்த நேரமெல்லாம். அப்போ நீங்கள் நினைக்கலாமுங்க, ஏங்கன்னு அப்புறம் இதுக்கு நடுவில் நீங்கள் தண்ணியில எதுவும் கட்டுறது இல்லையா அப்படின்னு. ஏன்னா சில பேர் வந்து அடர் தீவனங்கிறது வந்து சும்மா வறட்சியாகவும் வைக்கிறாங்க, சில பேர் தண்ணி தெளித்து அது ஒரு கலவையாட்டம் வைக்கிறாங்க. நாங்கள் வந்து தண்ணியில் தான் கலந்து வைப்போங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது நிறைய பேர்த்துக்கு தெரியுமான்னு தெரியலிங்க. ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, மாடு பருவநிலை வந்ததுக்கப்புறம் சராசரியாக ஒரு மாடு வந்து எண்பது லிட்ரு தண்ணி குடிக்குமுங்க. தண்ணி வைக்கணும், எண்பது லிட்ரு தண்ணி அது கண்டிப்பாக அது குடிக்கும். அது நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம ஒட்டுக்கா வச்சா அது குடிக்காது இல்லைங்களா. அதனால வந்து அது ரெண்டு விதமாக இல்லை மூணு விதமாக கூட நம்ம பிரித்து வைக்கிறது இந்த தண்ணி ஆகாரம் தான். அதனால தான் நாங்கள் என்ன பண்ணுறோம், அடர் தீவனத்தில் தண்ணி கலந்து காத்தால அஞ்சு மணிக்கு வச்சிட்றோம், ஒரு தாலி ஃபுல்லாக நிறைஞ்சிரும். அதே மாதிரி பொழுதோடையும் ஒரு தாலி ஃபுல்லாக நிறச்சி அடர் தீவனத்தை கலந்து வச்சிட்றோம். மதியானம் வெறும் தண்ணியை அதே ஒரு தாலி நிறைய வச்சோம்னா அது சும்மா எப்படி குடிக்குங்கிறீங்க, அப்படி ஜம்முன்னு குடிச்சிடும். ஆனால் நம்ம பேத்துக்கு தெரியாமல் ஒன்றா வந்து வர தண்ணியில் இல்லை வெறும் தண்ணி வைக்கிறாங்க, அது என்ன கொஞ்சம் கொஞ்சமாக வைப்பாங்க. ஆனால் இதே மூணு தடவையாக நம்ம வைக்கும்போது என்ன ஆகுன்னா, அந்த மாட்டுக்கு தேவையான த நீர் சத்து அதிகமாக அது எடுத்துக்குது. அதாவது எண்பது லிட்டர் தண்ணி கம்பல்சரி அந்த மாடு குடிக்குதுங்க. காத்தாலையும் பொழுதோடையும் மாற்றி மாற்றி வச்சுட்டு வரும்போது அது குடிச்சிருது, சரிங்களா? கண்ணுக்குட்டியாக இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அது பருவநிலைக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்தளவுக்கு தண்ணியை எடுக்காதுங்க. குறைஞ்சது ஒரு கண்ணுக்குட்டிங்க வந்து ரொம்ப கண்ணு சின்ன கண்ணுக்குட்டியாக இருந்ததுன்னா ஒரு முப்பது லிட்டரோ இல்லை ஒரு நாற்பது லிட்டரு அதிகபட்சம் அந்த பருவநிலை வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஐம்பது லிட்டர் தண்ணி மட்டும்தான் எடுத்துக்குதுங்க. ஆனால் பருவநிலை அடைஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி அந்த மாடு எண்பது லிட்டர் தண்ணி குடிக்குதுங்க. அதனால தான் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், பசுந்தீவனம் கொடுக்கும்போது எப்பயுமே வெய்ய நேரத்தில் கொடுங்க, வரத்தட்டு போட்டுறாதீங்க. ஏன்னா வரத்தட்டு போட்டால் அதுக்கு தொண்டை வறண்டு போயிடும். பசுந்தீவனத்தில் இருக்கிற நீர்ச்சத்து அந்த தொண்டை வரலாமல் பார்த்துக்குங்க. அதனால தான் எப்பயும் சொல்கிறோம், தீவனத்தை டைமிங்கை மட்டும் மாற்றி மாற்றி போடாமல் பசுந்தீவனம் இந்த நேரத்தில் போடுங்க, அடர் தீவனத்தை இந்த நேரத்தில் போடுங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம் இதுதானுங்க. இப்படி தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோமுங்க. இப்போ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேனுங்க, எப்பப்போ அடர் தீவனம் கொடுக்கணும், எப்பப்போ பசுந்தீவனம் கொடுக்கணும்னு. இந்த ரெண்டுக்கு நடுவில் இன்னொரு தீவனம் இருக்குதுங்க. என்ன தீவனம்னு கேட்குறீங்களா? அட அதுதானுங்க உலர் தீவனமுங்க. உலர் தீவனம் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமுங்க. புதுசாக யாராவது கேட்டிருந்தீங்கன்னா கேட்டுக்குங்க. மக்காச்சோள தட்டு இருக்குது பார்த்தீங்களா, அது பசேன்னு இருந்தால் அது பசுந்தீவனம். அதை நம்ம காய வச்சு வெட்டி குச்சி ஊனி அதை வந்து நம்ம பதப்படுத்தி எடுத்து வைப்போம். இதை பற்றி கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? ஏன்னா நம்ம வந்து இப்போ பசுந்தீவனம் பார்த்தாச்சு, இன்றைக்கி அடர் தீவனம் பார்த்தாச்சு, நாளைக்கு கண்டிப்பாக உலர் தீவனத்தை பற்றி பார்க்கலாம். அந்த உலர் தீவனம் எப்பெல்லாம் அந்த மாட்டுக்கு கொடுக்கணும் அதை பற்றி இன்னும் தெளிவாக நம்ம பார்க்கலாம், சரிங்களா? இன்னும் சொல்ல போனால் அந்த உலர் தீவனம் கொடுக்கறதுனால என்னென்ன சத்து அந்த மாட்டுக்கு கிடைக்கிது, அதே மாதிரி அந்த உலர் தீவனம் கண்ணுக்குட்டி கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா, இல்லை மாட்டுக்கு மட்டும்தான் கொடுக்கணுமா, குறிப்பாக கண்ணீன்ன மாட்டுக்கு கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா, இதை பற்றி எல்லாம் தெளிவாக நாளைக்கு வர்ற வீடியோவில் கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என் வீடியோவில் எல்லாத்துலேயுமே சொல்லியிருப்பேனுங்க, நாங்கள் என்ன செஞ்சுட்டு இருக்கிறோமோ எங்களோட அனுபவத்தை தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துருக்கிறேன். உங்களுக்கு மேற்கொண்டு மாடு வளர்ப்பில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆமணிக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேனுங்க, சரிங்களா? அப்புறங்க புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா மறக்காமல் வில்லேஜ் அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க. இந்த ஹைப்பு ஹைப்புன்னு ஒன்று கொடுத்துட்டு இருக்கிறாங்க, அப்படியே பக்கத்தில் இருக்கிற அந்த கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுவீங்களோ அதை சைடாக தள்ளி விட்டிங்கன்னா ஹைப்புன்னு ஒன்று இருக்குமுங்க. ஒரு தட்டு தட்டி போட்டிங்கன்னா அம்மணி வீடியோ கொஞ்சம் இன்னொரு கொஞ்சம் ரீச் ஆகுமுங்க, சரிங்களா? அவ்வளோதான் விஷயமுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி போடுங்க, சரிங்களா? வரணுங்க, வரங்க. இவ இங்கே கைத்தை போட்டால் சுற்றிட்டு இருக்கிறா, இவளை அவுத்து கொண்டு போய் அந்த பக்கம் கட்டணும். வரணுங்க, நான் உங்கள் வில்லேஜ் அம்மணிங்கோ.